எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த இன்னைக்கு ரெண்டு பேர் கிளம்பி எங்கே போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்க, எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். பஸ்ஸுலேயே தாங்க புறப்பட்டு போகிறோங்க. மே மேச்சேரியில் பஸ் ஏறி சேலம் போயிட்டு, சேலத்துலேருந்து வாழப்பாடி போயிட்டு, வாழப்பாடியிலேருந்து இறங்கி பொன்னாவரம்பட்டிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிறோம்.
வாங்க.
நம்ம குலதெய்வம் கோயிலை பார்க்கலாம். அங்கே எல்லாத்தையும் எடுக்கலாம்.
இப்போ வாழப்பாடி வந்து இறங்கியாச்சு. வந்து இறங்கிட்டு டீ கடையில் டீ சாப்பிட்லாம்.
ஆ ம் டீ சாப்பிட டீ சாப்பிடு.
பயலர் டீ. ம் டீ சாப்பிட்டு டீ சாப்பிடணும். சாப்பிட்டு அப்புறமே திருப்பி இங்கேருந்து ஒரு பஸ்ஸு
வாழப்பாடியிலேருந்து திரும்பியும் பொன்னாவரம்பட்டி.
பாருங்க. வாழப்பாடியில் போண்டா டீ, போண்டா டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம் பாருங்க, போண்டா டீ சாப்பிட்றாங்க.
வாழப்பாடியில
வாழப்பாடியில் இறங்கி டீ சாப்பிட்டு அப்புறமேட்டு பொன்னாரம்பட்டி பஸ் ஏறிக்கலாம். வண்டி நின்றுட்டு இருக்கிறக்குள்ள வந்துட்டோம். கூட்டமே இல்லை. வண்டி இப்போ வந்து நின்றுருக்கு பஸ் ஸ்டாண்டில். வந்து ஏறி சீட்டு பிடிச்சி உட்காந்துக்கிட்டாங்க.
இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகும் எடுக்கிறதுக்கு.
எடுக்கிறதுக்கு இன்னும் கால் மணி நேரம் இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்தாச்சு.
ம்
எப்படி ஃப்ரீயா வண்டி?
எப்படி வந்து இடம் பிடிச்சி ஆளுக்கு ஒரு சீட்டில் உட்காந்துக்கலாம்.
ஆ ஆ ஆமா, ஃப்ரீயா இருக்கும் வண்டி.
ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் கால் மணி நேரம் கழிச்சு பஸ்ஸு
அங் அப்புறமா லோடு ஃபுல்லா ஆயிக்கும்.
லோட் ஆகும். ம் எப்படியோ வந்து ஃப்ரீயாக ஏறி உக்காந்துட்டோம்.
ம்
அடுத்து கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம்.
ம் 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 இதுதான் கோயிலுக்கு போற வழி. இந்த ஆத்துல தான் இறங்கி போகணும்.
ம் ம்
இறங்கி இப்படி ஆத்துல போகணும். அதனால தான் நான் ஒருத்தையும் வரத்துக்கு சங்கடம்.
ம்
பாருங்க, மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது.
ம் ஆ
ம் அவர் பை தூக்கிட்டார்.
ஆ
என்ன பண்றது?
ஆ அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, அதனால் நான் பைய தூக்கிட்டேன்.
ஆ பை.
பாருங்களா, ரெண்டு பக்கம் ரெண்டு பை. ம்
இதுதாங்க குலதெய்வ கோயில் போகிற வழி. பாருங்க, ஆற்றுலேருந்து இவ்வளோ தூரம் ஒரு கிலோமீட்டர் இருக்குமா? கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வந்து இதுதான் பார்க்க போகலாம். இதுதாங்க எங்கள் குலதெய்வம் கோயில்.
கிளம்பிட்டாங்க.
ஆ ம் மங்களகரமாக கோலம் போட்டு கோலம் போட்டு மஞ்சள்.
ம் ம் எங்க ம் கோலமெல்லாம் பாருங்கள், சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க.
ஆ
ம் கோயிலில் சூப்பராக கோலம் போட்டு வச்சுருக்காங்க.
ம் கூட்டமே இல்லையாட்டுங்க, யாரும் வரலையா?
இனிமேல் தான் எல்லாம் வருவாங்க.
கூட்டமே இல்லையாட்டுங்கண்ணா.
எல்லாம் தீபத்துக்கு போகலான்னு இருந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆ
ம் கூட்டம் நிறைய கூட்டம் இருக்கு. இந்த மாசம் தான் கூட்டம்.
இல்லை இல்லை, இன்னும் பத்து நாள் தான் இருக்குது கார்த்திகை தீபத்துக்கு.
ஆ
தீபத்துக்கு எப்படியும் குலதெய்வத்துக்கு விளக்கு போடணுன்ட்டு இந்த மாதம் வந்து
ஆமா ஆமா, தீபத்துக்கு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு.
எல்லாம் இருந்துக்கிட்டாங்க.
இதுதான் பெரியாண்டிச்சி கோயில், குலதெய்வம் கோயிலுங்க.
குலதெய்வம் கோயில்.
ஆமா,
வீரபத்திரர் இந்த சாமி பேர்.
இது வந்து இது வந்து இந்த குலதெய்வம் கோயிலோட பொண்ணு பிள்ளைங்களோட சாமி தீபாஞ்சலி.
ம் தீபாஞ்சலி.
தீபாஞ்சலி.
ம்
ம் இதுதான் மூலவர் ஆஹ் விநாயகர்.
ம். விநாயகர். ம். ஆ.
இந்த சாமி பேர் தான் மாயவர்.
மாயவர்.
ஆ.
ஒரு பேர் மாயவர். ம்.
இதுதான் இந்த சாமி பேர் தான் மதுரை வீரன்.
ம்.
பொன்னியம்மா வெள்ளையம்மா.
பொன்னியம்மா வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா சாமி பேர்.
ம். ஓகே.
கருப்பண்ணன், காவல் தெய்வம் கருப்பண்ணன்.
இவர் கருப்பண்ணர்.
கருப்பண்ணன்.
ம்.
இவங்கெல்லாம் சுத்தி இருக்கிற தெய்வங்கள்.
ம்.
மெயின் தெய்வம் பெரியாண்டி.
ஆ, மெயின் தெய்வம் பெரியாண்டி.
பெரியாண்டி.
ம். ம்.
ரேடியோ செட்டு மாதிரி எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
ஆ.
சூப்பர் கலர், எவ்வளவு அழகா இருக்குது. பூ பாருங்க, இது மொட்டு.
இது இது மொட்டு.
இது கொஞ்சம் விரிஞ்ச பூவு.
ம்.
இது பாருங்க, நல்லா வெடிச்ச பூ.
இது வந்து நல்லா வெடிச்சிருக்கு.
ம் பாரு.
சைடில் கட்டு நாங்கள் சொன்ன ரேடியோ செட் மாதிரி.
ம். ரேடியோ செட்டு மாதிரி.
ஆ. இது சின்ன மொட்டு.
அதை விட கொஞ்சம் பெரிய மொட்டு இது. இந்த இது அதை விட கொஞ்சம் பெரிய மொட்டு இது.
ம் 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 ம்
அதை விட பெரிய மொட்டு. வெடிச்சா அந்த மாதிரி ரேடியோ செட்டு மாதிரி சூப்பராக வந்துடும்.
ம். பாருங்க, அழகாக இருக்குது.
ம். அழகா இருக்கும்.
ம் ம். ஓகே. ம். ஓகே. மெயின் தெய்வம் இந்தாங்க பாருங்க.
ம்.
இப்போ எல்லாம் பார்த்துட்டு மெயின் தெய்வத்துக்கு வந்தாச்சு.
ஆ, இப்ப சுத்திலையும் காவல் தெய்வத்தை பார்த்துட்டு மெயின் தெய்வம் பெரியாண்டிச்சுங்க.
ம். ம்.
இது வந்து புதுசா கட்டின கோயில்.
ம்.
பழைய கோயில் பதி என்னன்னா அடியில் இருந்து பாருங்க.
இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட்டு பதி.
இது ஆமா.
அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள பதி அப்படியே இருக்க
ஆ. ம். அப்படியே வெளிய வாங்க. அப்படியே பாருங்க.
அப்படியே வந்துட்டு இதுக்கு வந்து மேலே வந்து இது போட்டு காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே பதி மேலே உருவம் செஞ்சுட்டாங்க, புதுசாக செஞ்சுட்டாங்க.
ஆ. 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 ம். ஆமா. அத ஃபர்ஸ்ட்ல எப்படி இருந்ததுன்னா, அந்த கீழே இருக்கிற ஹைட்டுக்கு தான் அந்த கோயிலே இருந்தது.
மட்டமே இருந்தது.
ஆமா, மட்டமே.
ம்.
அதுக்கப்புறம் மண்ணு கொட்டி மேடையா போட்டு அதுக்கப்புறம் இத பேஸ் மட்டும் போட்டு பெருசு பண்ணிக்குது.
ஆ. ஆ.
இப்ப இதுக்கு இது வந்து போற வழி.
ஆ. இந்த வழியில் தான் இறங்கி உள்ள சாமியை பார்க்க போகணும்.
ஆ. இந்த வழியில உள்ள இறங்கி பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ.
உள்ள இருக்கிற சாமிகளை.
பாருங்க.
ஆ, இது பழைய பதிவு எடுக்கக்கூடாதுன்ட்டு அப்படியே பேஸ் மட்டும் போட்டு அது இருக்கவே மேல பெரிய அடிச்சு கட்டினது.
ம். ம்.
இதுதாங்க எங்களோட அஹ், குலதெய்வ கோயில் பெரியாண்டிச்சு.
ம்.
ஆ.
பாருங்க, பெரியாண்டிச்சு.
ஆமா. ஆ.
நாங்கள் சைடில் நின்றுருக்கோம். கொஞ்சம் மேலே போய் கேட்டுங்க, அம்மனும் தெரியிட்டோம்.
ஆ. தெரிட்டோம்.
ஆ.
ஓகே, இதுதாங்க பெரியாண்டிச்சு பாருங்க.
ம்.
நான் சைட்ல இருந்து எடு- எடுக்கிறேன்.
பெரியாண்டிச்சோம். நாங்கள் சைடில் சாமி கும்பிட்டு இருந்தானே.
சுத்தி பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கும் கோயில்.
ம்.
அப்படியே சுத்திலையும் காவல் தெய்வங்க, சின்ன சின்ன காவல் தெய்வம், மரம், அஹ், ரொம்ப என்னென்னவோ மரமெல்லாம் இருக்கும்.
ம்.
ஆனா பேர்லாம் சொல்ல தெரியலங்க பாருங்க.
ம்.
சூப்பரா இருக்கும் மரமெல்லாம்.
ம்.
ம்.
நான் அந்த சைடு.
என்னன்னா மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அஹ்,
ஏகப்பட்ட மரம் இருக்குது பாருங்க. இது பின்பக்கம் சாமி கும்பிட்டு ஆ ஆ இங்கே டிஃபன் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
சாமி கும்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு. ம்.
அதை இங்கேயே சாப்பிட்ருவோம்.
நான் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. தூக்கு போனி, தூக்கு சட்னி, அவசரத்துக்கு பருப்பு சட்னி, ம் ம் தண்ணி.
ஆ தூக்கு சட்னி, ம் பருப்பு சட்னி. ஓ ரைட். தண்ணி.
ம் சிம்பிளா சிம்பிளா வீட்ல இருந்து என்ன செய்ய முடியுமோ அது செஞ்சு எடுத்துட்டேன்.
ஆ
நாலு மணிக்கு எழுந்திரிச்சு இட்லி சுட்டு சட்னி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்
பருப்பு சட்னி தான் கெடாத இருக்கணும்ட்டு கெடாத இருக்குன்ட்டு பருப்பு சட்னி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம் ம் ஆ சாமி கும்பிட்டோடனே பசி அதிகமாகிடுச்சு.
ஆ அதனால சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
அதனால் இட்லி இட்லி சட்னி.
சட்னி. ம் இட்லி
ம்
பருப்பு சட்னி.
ம்
ம் இதுதாங்க பருப்பு சட்னி தான் கெடாது, அதனால தான் பருப்பு சட்னி சூப்பராக இருக்குது.
ம்
இட்லிக்கும் பருப்பு சட்னிக்கும் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ஆமாம், ஓகே, சாப்பிடுங்க.
ம்
ஆமாம், நான் வீட்லேயே வேண்டாம்ட்டு அதான் ஒரு டைம் வாங்கி இந்த போண்டா சாப்பிடுங்க. ம் ஆ அப்படியே எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது அது ஒரு சூப்பராக இருக்கும்.
கோயிலில் வந்து அப்படி உட்காந்து நல்லா சாப்பிட்டாவே ஒரு திருப்தியாக இருக்குது.
ஆ ஆமாம், திருப்தியாக இருக்கும்.
ம்
இதுதான் எங்கள் குலதெய்வம் கோயிலோட பூசாரி அண்ணா.
ஆ
ஆ
சூப்பராக இருக்குது.
ம் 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 இட்லி பாருங்க, மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது.
இப்படி கோயிலில் வந்து உட்காந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ம் இட்லி சட்னிக்கு சூப்பராக இருக்கு.
ம் போண்டா கடையில் வாங்கினது.
ம்
இட்லி சட்னி நான் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தது.
ம்
ஏன்னா போண்டாங்க நூறுரூவா அப்படியே தோ அது எப்படி சொல்கிறது, ரவுண்டு அது ஒரு மாதிரி.
<laughs> ம் ம் ம்
அதனால நான் வெறுத்து போயிட்டேன். அதனால எனக்கு நேரத்தில் எழுந்திரிச்சு நானே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்
மலை நெல்லிக்காய் நிறையா இருக்குது.
ம்
சரி, எடுக்க முடியலன்னா விட்டுருங்க, தெரியல உழுவுல.
அதெல்லாம் மேல் கோயில் தான் இருக்கு.
ஆ சரி விடுங்க, பரவாயில்ல. பாருங்க மேலே அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. காய் நிறையா காய்க்குது, ஆனால் பறிக்க முடியல.
ம் ம்
சரி பரவாயில்ல, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, போகலாமா?
ஓகே. ம்
வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சாமி கும்பிட்டு நம்ம குலதெய்வம் வந்து கும்பிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆ வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
போய் பஸ் பிடிக்கணும்.
ஆ ஓகே, கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓ
குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு.
ம் வந்தாச்சு.
ஆ எவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணிக்கிறாரு பாருங்க பூசாரி எல்லாம்.
ம் ம் வெற்றிகரமாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம், ஆ வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஆ வீட்டுக்குள்ளே போகலாம். ம்
அவ்வளோதாங்க. ஆனா அங்க இருந்து வர வரையிலும் தெரியல, மேச்சேரியில இருந்து தான் ரொம்ப டிராபிக் ஆயிடுச்சு.
ஆ டிராஃபிக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல.
அதுலதான் ஆ நிறைய டிராபிக் ஆயிடுச்சு.
இன்னைக்கு அமாவாசை, பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்தவங்க. இது சந்தை இன்னைக்கு மேய்ச்சல் புதன்கிழமை சந்தை நாளுக்கும் பத்ரகாளி அம்மன் கூட்டமும் அந்த இடத்துல டிராஃபிக் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆமா.
அழகா பொங்கல் கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க.
ஆட ஆ ஆ ஆ
இப்போ நம்ம வீட்டை இந்த வீட்டை இந்த வீட்டை பூட்டிட்டு போனோம் இல்லையா, இதில் மாரியம்மன் கோயில் பொங்கல் பிரசாதம்னு நினைக்கிறேன்.
ஆமா, மாரியம்மன் கோயில் பொங்கல்.
ஆ ஆ ஆ கதவோட மாட்டிட்டு போயிருக்காரு.
பூசாரி என்ன கொண்டுட்டு வந்து இங்க வச்சுட்டு போயிட்டாரு பாவம். அச்சோ, தேங்க்ஸ்ண்ணா.
சூப்பர். ஆ ஆ
பாருங்களேன், கொண்டுட்டு வந்து இங்க வச்சுட்டு போயிட்டாரு.
ம் சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல். ஆமா, பூசாரி என்ன கொண்டுட்டு வந்து பாருங்க பொங்கல் கொண்டுட்டு வந்து வீட்லயே வச்சுட்டு போயிட்டாரு.
ம் சூப்பர். ஆ
சூப்பர்ப்பா. சக்கரை பொங்கல் வந்த உடனே.
ம் ஸ்வீட் சக்கரை பொங்கல்.
ம் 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 சூப்பர்.
ஓகே. ம் பாய்.
ஓகே, பாய்ங்க.